எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
G Arumugam A Nagammal charitable trust வழங்கும் ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட நேரடி பயிற்சி வகுப்பு பவானி மாநகரில் பனிரெண்டாவது முறையாக வரும் ஏப்ரல் மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் இரண்டு நாட்கள் பயிற்சி வகுப்பு. இடம் ராஜநிலை தலைமை அலுவலகம். பிறந்த தேதிக்கான பலன்கள், பெயருக்கான பலன், வாகன எண்ணிற்கான பலன், ஏடிஎம் எண்ணிற்கான பலன், ராஜநிலையை வைத்து பலன், கண் விழித்து எழும் நேரம், பீரோ சேர் வைத்து பலன், ராஜநிலை நல்ல நேரம் கெட்ட நேரம். ராஜநிலை ஜோதிட வகுப்பில் வழங்கப்படும் பொருட்கள்: புத்தகம், கால்குலேட்டர், டேப், சான்றிதழ், அரசு பதிவு எண் மற்றும் ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழுடன் கூடிய பயிற்சி வகுப்பு. ரூபாய் ஆறாயிரத்தி நானூறாக இருந்த பயிற்சி கட்டணம் தமிழ் புத்தாண்டு சிறப்பு கொண்டாட்டமாக ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு மட்டும். ஆண்கள் மற்றும் பெண்கள் கட்டணமில்லா தனித்தனியே தங்கும் வசதி. காலை மாலை டீ பிஸ்கெட்ஸ், மதிய உணவு வழங்கப்படும். சாஃப்ட்வேர் கட்டணம் தனி ரூபாய் மூவாயிரத்தி இருநூறு. ராஜநிலை ஆசான் ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள் எண்பத்தி எட்டு எழுவத்தொம்போது எண்பத்தெட்டு ஜீரோ நாலு இருபது, எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூறு.